சடப்பொருட்களில் ஏற்படும் மாற்றங்கள். உலோகங்களின் தாக்குதிறன். இந்த அலகை கற்பதன் மூலம் நாம் பின்வரும் தேர்ச்சிகளை பெற்றுக்கொள்வோம். உலோகங்களின் தாக்கங்கள், உலோகங்களின் அமிலங்களுடன் தாக்கம். இங்கு நடைபெறுவதை எம்மால் அறிய முடிகிறதா? முற்றாக திறக்கப்படாத மென்பான கொள்கலன் ஒன்றுடன் ஐதரோகுளோரிக் அமிலத்தின் தாக்கத்தை காட்டுவதற்காக இப்பரிசோதனை இங்கு செய்யப்படுகிறது. தாக்கம் ஆரம்பிக்கின்ற வேளையில் வாய்க்குமிழ்கள் மெது மெதுவாக வர ஆரம்பிக்கின்றன. தொடர்ச்சியாக வாய்க்குமிழ்களின் வரவு அதிகரிக்கிறது. வாய்க்குமிழ்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதுடன் அவற்றின் பருமன் ஒன்று சேர்ந்து பெரிதாவதையும் நாம் காண்கின்றோம். இங்கே நுரைத்தல் இடம்பெறுகிறது. காரணம், மென்பானத்தின் கீழ்ப்பகுதியில் உள்ள கொள்கலன் அரிப்படையும் போது மென்பானம் வெளியேறுகிறது. ஏற்கனவே மென்பானம் கார்போனிக் அமிலத்தை கொண்டிருக்கிறது. இங்கு கார்பன் டை ஆக்சைடு மென்பானத்தில் நிரப்பப்படுகின்ற போது அது கரைந்து கார்போனிக் அமிலமாக மாறும். இதன் காரணமாக மென்பானம் சிறிது சுவை ஊட்டப்படுவதுடன் அமிலத்தன்மையினால் அது பழுதடைவது தடுக்கப்படும். இப்போது அந்த அமில இயல்பு ஐதரோகுளோரிக் அமிலத்துடன் கரையும் போது செறிவு அதிகரிக்கப்பட்டு தாக்கம் உக்கிரமடைவதை நாம் காண்கின்றோம். மிக வேகமாக தாக்கம் நடைபெறுகிறது. எனவே மாணவர்களே, நாம் மிக அதிகளவில் மென்பானம் அருந்துகின்ற போது எமது உடலிற்கு யாது நடைபெறும் என்பதையும் நாம் இச்சந்தர்ப்பத்திலே கவனத்தில் கொள்வது மிகவும் நன்று. அமிலத்தன்மை கூடிய கடும் நிறமுள்ள மென்பானங்கள் உடலுக்கு ஆபத்தானவையாக இருக்கின்றன. எனவே அவற்றை நாம் அளவோடு பயன்படுத்துவது மிகவும் சிறந்ததொன்றாகும். இப்பொழுது தாக்கம் முற்றுப்பெற்று அமிலம் நடுநிலையாக்கப்படுவதன் காரணமாகவும் செறிவு குறைவதன் காரணமாகவும் மெது மெதுவாக நிறுத்தப்படுவதை நாம் காண்கின்றோம். இறுதியில் முற்றாக பானத்துடைய கீழ்ப்பகுதி வெடிக்கிறது. அப்போது மிக அதிக எண்ணிக்கையிலான பானம் வெளியேறி மேல் நோக்கி கொள்கலன் தள்ளப்படுவதை நாம் காண்கின்றோம்.
உலோகங்கள் பின்வரும் 4 வகையான தாக்கங்களை காட்டுகின்றன. 1. வளியுடனான தாக்கம். 2. நீருடனான தாக்கம். 3. அமிலங்களுடனான தாக்கம். 4. உப்புகளுடனான தாக்கம். இங்கே உள்ள அமிலங்களை எங்களால் இனம் காண முடியுமா? ஆய்வுக்கூடங்களில் காணப்படும் ஐதரோகுளோரிக் அமிலம் HCl, sulphuric அமிலம் H2SO4, nitric அமிலம் HNO3 ஆகும். உலோகங்களின் இவற்றுடனான தாக்கங்களை நாம் இன்று கற்கப் போகின்றோம். அமிலங்கள் ஆபத்தானவை என்பதால் ஐதான நிலையிலேயே இவற்றை பயன்படுத்துவோம். ஐதரோகுளோரிக் அமிலத்துடன் தாக்கங்கள். மாணவர்களே, நாம் இப்போது ஆய்வுகூடத்தில் அலுமினியம், செப்பு, இரும்பு, மக்னீசியம், நாகம் ஆகிய உலோகங்களின் ஐதரோகுளோரிக் அமிலத்துடனான தாக்கத்தை அவதானிக்கப் போகின்றோம். இங்கு பரிசோதனை குழாயினுள் அவ்வுலோகங்கள் எடுக்கப்பட்டு அமிலங்கள் விடப்படுகின்றன. இங்கு பரிசோதனை குழாயினுள் உலோகங்கள் எடுக்கப்பட்டு ஐதரோகுளோரிக் அமிலம் விடப்படுகின்றது. தாக்கம் நடைபெறுவதை எம்மால் இனம் காண முடியும். ஏனைய உலோகங்களுடன் ஒப்பிடும்போது மக்னீசியத்துடனான தாக்கம் அதிகமாக இருப்பதை நாம் காண்கின்றோம். அதற்கு அடுத்ததாக நாகத்தினுடைய தாக்கம் இருப்பதை எம்மால் இனம் காண முடியும். இவ் அவதானத்தை கொண்டு உலோகங்கள் எவ்வாறு அமிலங்களுடன் தாக்கமடைகின்றன என்பதை நாம் இப்போது அறிந்து கொள்ள முடியும். மக்னீசியமானது கூடுதலான தாக்கத்தை காட்டுகின்றது. இங்கு பயன்படுத்தப்படுகின்ற அமிலம் ஐதான நிலையிலேயே பயன்படுத்தப்படுகின்றது. பொதுவாக செறிந்த நிலையில் அமிலங்களை பயன்படுத்தும் போது உலோகங்கள் விரைவாக தாக்கமடையும்.
ஆய்வுகூடத்தில் செறிந்த நிலையில் அமிலங்கள் பயன்படுத்தப்படுவது ஆபத்தானதாக இருப்பதன் காரணமாக ஐதாக்கப்பட்ட நிலையிலேயே பயன்படுத்தப்படுகின்றது. தாக்கம் விரைவாக நடைபெறுவதற்காக தொகுதி கலக்கப்படுதல் நன்று. தாக்கம் மிக மெதுவாக நடைபெறுகிறது. தாக்கம் நடைபெறவில்லை. மெதுவாக நடைபெறுகிறது. மக்னீசியத்தில் வேகமாக நடைபெறுகிறது. நாகத்தில் ஓரளவு வேகமாக நடைபெறுகிறது. ஐதான ஐதரோகுளோரிக் அமிலமானது அலுமினியத்துடன் மிக மெதுவான தாக்கத்தை காட்டுகிறது. செப்பு, இரும்பு ஆகியன ஐதான ஐதரோகுளோரிக் அமிலத்துடன் தாக்கத்தை காட்டவில்லை. மக்னீசியம், நாகம் ஆகியன ஐதான ஐதரோகுளோரிக் அமிலத்துடன் வேறுடனான தாக்கத்தை காட்டின என்பதை நாம் இதிலிருந்து அறிந்து கொள்ள முடியும். உலோகங்களின் அமிலங்களுடனான தாக்கத்தை அவதானித்த நாம் இப்போது அவ்வுலோகங்களிற்கும் ஐதரோகுளோரிக் அமிலத்திற்கும் இடையே நடைபெற்ற தாக்கத்தின் மூலம் பெற்ற அவதானங்களையும் தாக்கத்தையும் அட்டவணை ஒன்றின் மூலமாக அவதானிப்போம். மக்னீசியம் தாக்கத்தின் போது வேகமாக வாயு குமிழ்கள் வெளியேறும். Mg சக 2 HCl விளைவு MgCl2 சக H2. Aluminium தாக்கத்தின் போது வேகமாக வாயு குமிழிகள் வெளியேறும். 2Al சக 6 HCl விளைவு 2AlCl3 சக 3 H2. நாகம் தாக்கத்தின் போது வேகமாக வாயு குமிழிகள் வெளியேறும். Zn சக 2 HCl விளைவு ZnCl2 சக H2. இரும்பு தாக்கத்தின் போது மெதுவாக வாயு குமிழிகள் வெளியேறும். Fe சக 2 HCl விளைவு FeCl2 சக H2.
செப்பு ஐதான ஐதரோ குளோரிக் அமிலத்துடன் தாக்கம் அடைவதில்லை. HCl வாயு நிலையில் காணப்படும் போது ஐதரசன் குளோரைட்டு எனப்படும். இதனை நாம் இரசாயன பிணைப்புகளின் போது அறிந்திருக்கிறோம். HCl திரவ நிலையில் காணப்படும் போது ஐதரோ குளோரிக் அமிலம் எனப்படும். சல்பூரிக் அமிலம், நைட்ரிக் அமிலத்தின் தாக்கங்கள். எமது ஆய்வுக்கூடத்தில் காணப்படும் பெரும்பாலான உலோகங்கள் ஐதான சல்பூரிக் அமிலம் H2SO4 ஐதான நைட்ரிக் அமிலத்துடன் HNO3 தாக்கம் புரியும். ஐதரசன் வாயுவை தரும். அமிலங்கள் செறிந்த நிலையில் உள்ளபோது கந்தக வீரோட்சைட் SO2, நைதரசன் ஈரோட்சைட் NO2 போன்ற வாயு விளைபொருட்களை தரும். பொட்டாசியம், சோடியம் போன்ற உலோகங்கள் அமிலங்களுடன் மிகவும் உக்கிரமான தாக்கத்தை காட்டும். இது மிகவும் ஆபத்தானது. எனவே ஆய்வுக்கூடத்தில் இவை தவிர்க்கப்படுகின்றது. இன்றைய பாடத்தை கற்றதன் மூலம் நாங்கள் பின்வரும் கற்றற்பேறுகளை பெற்றுக்கொண்டோம். மாணவர்களே, இன்று நாம் உலோகங்களின் அமிலங்களுடனான தாக்கம் பற்றியும் அச்சந்தர்ப்பத்தில் உண்டாகும் அவதானம் பற்றியும் அறிந்து கொண்டோம். மீண்டும் நாம் அடுத்த அலகில் சந்திப்போம். நன்றி.